அல்லாஹுடைய பாதுகாப்பில் மிகப்பெரிய பாதுகாப்பு என்ன தெரியுமா? பாவத்தில் இருந்து, பாவம் செய்வதற்கு சக்தி இருந்தும் எல்லா சூழலிருந்தும் ஒரு அடியான் பாவம் செய்யாமல் விலகுகிறான் என்றால் அதுதான் தக்வா. இந்த தக்வாவுடைய அருளை அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ் நேசித்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். ஒரு பெண்ணால் சோதிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் அதை குர்ஆனில் சொல்கிறான். அந்த பெண் அந்த நபி மீது ஆசை கொண்டார்கள். இந்த நபியும் நபி யூசுஃபும் அல்லாஹுடைய அத்தாட்சியை பார்க்கவில்லை என்றால் அவரும் அந்த பெண்ணை விரும்பி இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் கதாலிக லினஸ்ரிஃப அன்ஹு ஸூ வல் ஃபஹ்ஷா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை பாவத்திலிருந்து, அந்த தீய காரியத்திலிருந்து அல்லாஹ் அவரை திருப்பினான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் பாவத்திலிருந்து ஒரு அடியானை பாதுகாத்தல் அல்லாஹ் அவரை நேசிப்பதால்.